ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அது பற்றி தான் சொல்ல போகிறோம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்கள் பொதுவாக ஒன்றரை மாதந்தான் அந்த செவ்வாய் பக்கம் பார் கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதனராசி செல்லக்கூடிய மிதன செவ்வாய் பயிற்சி பலன்கள் என்று சொல்லப்படுவதாகும் அதனுடைய பயிற்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல அதுக்கு முன்னாடி என்னுடைய ஒருநாதன் வணக்கம் ஓம் குரு பிரியோனம நட்பவி நட்பே நட்பவி ஓம் சாந்த சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேந்த பிரஜோதியாசாய் மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோரத் பிரஜோதியார் செவ்வாய் பயிற்சி பலன்கள் போது பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு சனி கிரகத்தைப் போலவும் குரு பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல மூன்று பார்வைகள் அதற்கு உண்டு செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பார் மூன்று பார்வைகள் உண்டு அந்த வகையிலே இந்த மிதினச் செவ்வாயில் இருந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியும் பார்க்க இருக்கிறார் அப்படி பார்க்கும் பொழுது பொது பழங்கள் சொல்லக்கூடிய வகைகளை பார்க்கும் செவ்வாயதி நாள் வரை குருவுடன் இருந்து குருமங்கல யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி மிதன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் மிதனத்திற்கு புதன் புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது இருந்தாலும் அந்த மிதன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையும் பலன்களும் அவர் பயிற்சி ஆகும்போது உள்ள கிரகங்கள் நிலைகள் வைத்துமே இந்த பொது பலன்கள் சொல்லப்படுகிறது அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான் மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் கடகராசியிலே புத பகவான் ராசியிலே சூரிய பகவான் கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கர பகவானும் அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் மீன ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள் இந்த வகையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்ல போகிறேன் நாள் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது இருந்தாலும் மிதன ராசியிலே பு செவ்வாய் பயிற்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்குணம் பிரச்சனைகள் அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது ஏனால் புதன் பகவான் எல்லோரும் போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது அந்த வீட்டிலே வந்து பொழுது எப்போதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும்போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும் அந்த வகையில் பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது அப்பொழுது இதனால் வரை இந்த போராட்டங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் கல்வியில் வளர்ச்சி உண்டாகும் படித்த பண்டிதர்கள் உண்மையான பண்டிதர்கள் உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள் சாஸ்திரம் தெரிந்தவர்கள் இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடைத்தேற்றப் போகிறார்கள் அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார் தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார் புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலங்கட்டமாக இது அமையப் போகிறது மாமன் மைத்துணர் வகை தாய் வழி உறவு அக்கால் தங்கை உறவு இதெல்லாமே போகிறது பொதுவாக உறவினர்களும் நட்புற நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் எல்லோருக்கும் உதவி புரிவார்கள் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக சிம்மராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும் அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும் அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேரும் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள் அது இல்லாமல் மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும் துணிச்சல் தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு சுக்கரன் இன்ப வாழ்வு அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது பெரும்பாலும் சுக்கரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார் கன்னிராசியில் சுக்கரன் நீசமாகிறார் தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார் அப்பொழுது எல்லா கிரகத்தை விட தான் அதிகமாக சக்தி உள்ளது மற்ற எட்டு கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது அப்பொழுது சுக்கருடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார் அப்போது கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிறனால் சுக்கருடைய எடுக்க கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள் அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம் அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம் ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம் இப்படிப்பட்ட வகையில் பெண்கள் கை ஓங்கியிருக்க பொழுது பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள் இது இல்லாமல் ஆன்மீக முன்னேற்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும் அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் திருமண காரியங்கள் சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும் அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை நீதி நேர்மை நிலைநாட்டப்படும் நீதித்துறை மேலோங்கும் அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும் மழை நிறைய பெய்யும் மழை வெள்ளம் காணும் இதில்லாமல் பூமியிலே வெடிப்புகள் சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது அதையும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது இதில்லாமல் மீன மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது எல்லோருக்கும் குரு கடாச்சம் ஏற்படும் குருவை வணங்க வேண்டும் ஜீவ ஜீவசமாதி தரிசனம் மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும் நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும் கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள் குரு மங்களோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பயிற்சியின் போது சந்திரன் குருவுடன் இருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் ஒரு யோகம் போனால் இன்னொரு யோகம் வருகிறது அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலையுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும் நல்ல ஒரு புகழ் பதவி செல்வம் அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலனை இப்படி பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசன வித்த நான் மகாவாராகி நான் வணக்கம் ஓம் மகிசத் பஜாகி சண்டக்தாத்மிகே தன்னோ வாராகி பஜோதயா வரகர் பரிபுணை கிடைக்க சொல்லி வாழ்த்து இப்போ உங்கள் ராசிக்கு தான் செவ்வாய் பகவான் வந்திருக்கார் அப்போது உங்கள் ராசியிலேருந்து நான்காம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் இந்த மூணு நாட்கள் பார்ப்பார் அப்படி பார்க்கும்பொழுது என்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு அப்போ சொல்லப்போம் செவ்வாய் வந்து நான்காம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கட்டி வச்சுருந்தீங்கன்னா முடிக்காமல் வந்திருக்கும் ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும் சில பேர் வந்து கட்டிகிட்டே வருவாங்க ஒரு இடத்துல கேட்டிருப்பாங்க அந்த வருமானம் ஃபுல்லாகவே சில பேருக்கு வாங்கி கட்ட மாட்டாங்க சரி நம்மளுக்கு வந்துடும் அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிச்சுருவாங்க ஆனால் நடுவில் எப்படி நின்றுடும் அந்த பணம் வருவது தாமதமாகிடும் அப்பேற்பட்ட அப்படிப்பட்ட இருக்கிறவங்களுக்குலாம் இப்போது உள்ள காலகட்டங்கள் இந்த செவ்வாய் பரிசுக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த பணம் கிடைத்து அந்த வீடு முழுமை பெற்றுவிடும் முழுசாக முடி கட்டி முடித்து கிரை பேச மாட்டிங்க இது இல்லாமல் அதே மாதிரி தான் அந்த இடம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் வாகனங்கள் வாகனம் கூட வாங்க முடியாது தள்ளி தள்ளி போயின்னே இருக்கும் அதெல்லாம் இப்போ உள்ள காலகட்டங்களும் வாங்கிடலாம் கண்டிப்பாக மிதனராசிக்காரங்கள் வாகனங்கள் வாங்கலாம் வீடு சொந்த வீடு முயற்சி கண்டிப்பாக பலிதம் அடையும் இது ரொம்ப ஆராய்ச்சி பற்றி போட்டு சொல்லியிருக்கேன் மிதனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிலம் வீடு வாகனங்கள் கண்டிப்பாக அமையும் ஏனென்றால் அவர் செவ்வாய் பார்க்குறாரு அது பார்க்கறனால அந்த பலம் கண்டிப்பாக கிடைக்கும் இது இல்லாமல் இது கிடைச்சது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா சில மைனஸும் தான் வரும் ரெண்டு கேட் சொல்கிறது தான் ஜோதிடம் நன்மை மட்டும் சொல்கிறது மட்டும் ஜோதிடம் இல்லை அப்போ நீங்கள் உஷாராக இருந்துக்கலாம் கவனமாக இருந்துக்கலாம் அப்போது இதன் மூலமாக பொறாமைப்படுவதாலையோ கண் திருஷ்டியாலோ சில நட்பு சில உறவுகள் உங்கள் வந்து விலக நேரிடும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒன்று வருது அப்போது ஒன்று போகும் அதை பற்றி கவலைப்படாதீங்க மிதனராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நட்பு உறவு சம்மந்தப்பட்ட வகையில் சில பேர் விலகி போவாங்க சில மனஸ்தாபங்களால் சில பிரச்சனைகளால் அவங்க எதை கேட்டிருப்பாங்க உங்களால் கொடுக்க முடியாது ஆ நம்ம கேட்டோம் கொடுக்கல ஆனால் வீடு மட்டும் வாங்கிட்டான் வண்டி வாங்கிட்டான் புதுசாக வீடு வாங்கிட்டான் எல்லாம் மாட்டான் நம்மளுக்கு மட்டும் எங்க கொடுக்கல அப்படின் தான் நினைப்பாங்க ஆனால் உங்களுடைய பங் உங்களுடைய இதுலேருந்து பார்க்கும்போது அது சரியாக தான் இருக்கும் ஏன்னா உங்களுக்கு அதுக்கு எக்ஸ்ட்ரா பைசா தான் கொடுக்க முடியும் நீங்கள் இல்லைன்னா முடியாது அதனால் அதுவே சரியாக போயிருக்கும் உங்களுக்கு அப்போ அதை பற்றி கவலைப்பட வேணாம் கண்டிப்பாக இன்னொரு நல்ல நேரம் வரும்போது அவங்க திரும்பி வருவாங்க அவங்க உணர்ந்து புரிஞ்சுப்பாங்க இதுவும் நடக்கும் இது இல்லாமல் உங்களுக்கு ஏழாம் இடத்தை அந்த செவ்வாய் பார்ப்பதால் சிறு சிறு சஞ்சனங்கள் கனமழைக்குள்ளே கண்டிப்பாக ஏற்படும் என்னச்ச போய் போர்க்குணம் உள்ளவர் ஏதனா ஒரு விஷயத்த ஊதிய தான் விடுவார் கணவன் ஒன்று சொன்னால் மனைவிக்கு பிடிக்காது மனைவி ஒன்று சொன்னால் கணவனுக்கு பிடிக்காது அந்த நேரத்தில் அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் வந்து துவேஷமாக மாறிடும் நல்லதாக சொல்லுவீங்க ஆனால் அது உங்களுக்கு அவருக்கு வந்து பார்க்கும்போது கோபமாக தெரியும் அதே மாதிரி அவர் ஏதாவது சொல்லுவார் உங்களுக்கு அது வந்து கோபமாக தெரியும் இது மாதிரி தான் நடக்க போகுது அப்போ என்ன பண்ணணும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் சரி அப்போது நல்ல நேரங்கள் அப்படி இருக்குது அப்போ அவர் எதாவது சொல்லிட்டு போட்டோம் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு கணவன் மனைவிக்கு நினச்சிட்டிங்கன்னா கணவனை மணிக்கு மட்டுமல்ல இது பங்குதாரர்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா அவங்களுக்கும் இதே தான் நிலைமை அப்போது அவங்களும் அனுசரித்து போகணும் மாதிரிலாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் தூர பயணங்கள் கண்டிப்பாக ஏற்படும் பயணங்களால் சில பொருட்கள் மிஸ்ஸிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது காணப்போ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது அதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் இது இல்லாமல் பெரிய பதவி ஒன்று உங்களுக்கு தேடி வரும் பெரிய பதவி ஒன்று தேடி வரும் அதை நீங்கள் வாய்ப்பாக கருதி பயன்படுத்திக்கணும் அதுவும் இல்லாமல் வாய் வார்த்தைகளை அதிகமாக பேசாமல் கவனமாக இருந்து நீங்கள் உங்கள் இந்த காலகட்டத்தை கடத்து கடத்தி செல்ல வேண்டும் இது இல்லாமல் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் அவர் பார்க்குறதுனால ஆயில் விருத்தி உண்டு இருந்தாலும் சிறு சிறு அடிகள் சும்மா ஏறுங்க இறங்குவீங்க நடந்து போவீங்க சின்ன சின்ன காய்காலில் தடிக்க விழுவீங்க இது மாதிரிலாம் தான் நடக்கும் பெரிய விபத்துகள் காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இல்லை சிறு சிறு விபத்துகள் அடிதடிகள் அது மூலியமாக கூட வரக்கூடிய கஷ்டங்கள் இது மாதிரிலாம் ஏற்படும் அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாராக நடந்துக்கணும் அப்போது போக வரும்போது பார்த்து போகணும் பார்த்து வரணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் அது இல்லாமல் திடீர் வாய்ப்புகள் உருவாகும் முன்னாடியே சொல்லியிருக்கேன் திடீர் சந்திப்புகள் நிகழும் இப்போது சொன்னேன் இல்லையா ஒரு நட்புறவில் பிரிஞ்சு போகிறாங்கன்னா புதுசாக யாராக வந்து செய்கிறாங்க புது நட்பு வந்து செய்கிறோம் உறவுகளையே வந்து தூரத்து உறவு கூட சொல்லிட்டு இருப்போம் நம்ம டிஸ்டன்ஸ் ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம் அவங்க வந்து இப்போது செய்வாங்க க்ளோஸ் ரிலேஷன் போயிட்டால் கூட அந்த டிஸ்டன்ஸ் ரிலேஷன் தொலை தூரத்து உறவினர்கள் சொல்லுவாங்க அவங்க பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கும் ஃபோனில் பேசாமல் இருப்பாங்க இப்போ என்ன பண்ணுவாங்க ஏதோ ஒரு அவங்க அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் வந்திருப்பாங்க ஏதோ ஒரு வேலையாக வருவாங்க உங்களை மீட் பண்ணணுன்னு நினைப்பாங்க அப்போ அது வந்து தொடரும் ஒன்று போனால் ஒன்று வரும் அதுதான் உண்மையான விஷயம் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போது அந்த தொலைதூரத்து உறவுகள் மூலிமா நல்ல வா உங்களுக்கு உதவிகள் ஏற்படும் அது மூலிமா நல்லபடியாக நடக்க போகிறீங்க நீங்கள் செய்ய வேண்டியது இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது குடும்பத்துடன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் குடும்பத்தோடு செல்வோம் தனியா போகக்கூடாது குடும்பத்தோடு போய் அந்த பெருமாள் வழிபாடு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் அவரை வணங்கிட்டு வரலாம் லக்ஷ்மி நாராயண பெருமாள் அவரை வணங்கிட்டு வரலாம் இது மாதிரி ஜோடி ஜோடியாக இருக்கிற பெருமாள் அவங்கள வணங்கிட்டு வரணும் அவர்கள் வணங்கும் பொழுது அவர்களுக்கு மாலை ரெண்டு பேருமே மாலை வாங்கி போட்டால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஏன்னால் அந்த உங்களுக்கு அந்த பிரிவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறனாலையும் விட ஒரு பிரச்சனை இருக்கனால பெருமாளுக்கும் தாயாருக்கும் மாலை வாங்கி போட்டு மாலை வாங்கி போட்டால் சந்தோஷப்படுவாங்க எப்பவுமே நல்லா கேட்டுங்க மாலைன்றது என்ன ஒரு கழுத்தில் மாலை போடும்போது அது சுபகாரியத்துக்காக சொல்லப்படுது அதனால் நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சி தான் நிறும் அது நம்பக்கு போட்டாலும் சரி நம்மளுக்கு போட்டால் எவ்வளோ சந்தோஷப்படுறோம் மாலை போட்டால் ஒரு பரிசு வாங்கும் போதோ பாராட்டு பெறும்போதோ ஒரு மேடையிலையோ ஒரு இதில் அரசியல்வாதியாக இருந்தாலும் சினிமா துறையில் இருந்தாலோ பிரபலமான துறையில் இருந்தாலும் மாலை போடும்போது ரொம்ப சந்தோஷப்படல அது மாதிரி தான் கடவுளுக்கும் அந்த சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும் அது நான் வெளியே தெரியாது இது வெளியே தெரியும் அதனால் கடவுளுக்கு அந்த பெருமாளுக்கும் தாயிருக்கும் மாலை வாங்கி போட்டு வழிபட்டு வரணும் நீங்கள் செய்யக்கூடிய தானதன்மை பார்க்கும்பொழுது உங்களுக்கு அடிக்கடி குழந்தைங்களுக்கு நல்ல ரொம்ப எளிமையான குழந்தை ரொம்ப பார்ப்பாங்க ரொம்ப நோ நோஞ்ச மாதிரி இருக்கும் உடல் வழியாக இருக்கும் நோய் நொடியாக இருக்கும் அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஆகாரத்துக்கு கொடுக்கலாம் அதுக்குள்ள ஏதாவது காசு கொடுத்து வாங்கி கொடுமா எதாவது பண்ணுமா போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ குழந்தைக்கு இப்படிலாம் சொல்லிட்டு வரலாம் அப்போ அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவினீங்கன்னா கண்டிப்பாக இந்த தான தர்மங்கள் உங்களுக்கு நல்ல புண்ணியத்தை வந்து சேர்த்து கெடுபலங்கு குறைந்து நற்பலன ஏற்பட போகுது அதனால் இந்த மிதனராசிக்காரங்களுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் இந்த இறை பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் சரிசமமாக தான் இருக்க போகுது அதனால் இதை நீங்கள் கடைப்பிடித்து நல்வா வாழணும் சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்